நான் வந்து தமிழில் வந்து நைன்டி நைன் வாங்கியிருக்கேன். இங்கிலீஷில் ஹண்ட்ரட், மேக்ஸில் ஹண்ட்ரட், எஸ்எஸ்ல ஹண்ட்ரட், சயின்ஸில் ஹண்ட்ரட், டோட்டலாக நான் ஃபோர் நைன்டி நைன் வாங்கியிருக்கேன். அஹ் ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you.
மகிழ்ச்சியாக
மகிழ்ச்சி. நான் வந்து அடுத்து பயோமேக்ஸ் எடுக்கலான்னு இருக்கேன். ஐ அதுக்கப்புறம் ஐடியா நான் வந்து டாக்டர் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுலேயும் நான் ஹையர் செகண்டரியில் வந்து ஸ்டேட் ரேங்க் எய்ம் பண்ணுறேன், வாங்குவேன்.
ஸ்டேட் ரேங்க் வாங்குவேன் வாங்குவேன்.
அப்புறம் தாளாளர், பள்ளி முதல்வர், பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க.
படிக்கிறதுக்கு என்ன மாதிரி இது மாதிரி?
நல்லா என்கரேஜ் பண்ணாங்க.
இன்சார்ஜ்
இன்சார்ஜ் மேம் நல்ல ரிப்பீட்டாக டெஸ்ட் வச்சுட்டே இருந்தாங்க. அதில் மிஸ்டேக்ஸ்லாம் கிளாரி முடிஞ்ச உடனே மிஸ்டேக்ஸ்லாம் கிளாரிஃபை பண்ணி அந்த டவுட் கிளியர் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம ஃபோ ஸ்டடி பண்ணால் அதில் மட்டும்தான் ஃபோக்கஸ் இருக்கணும், வேறு எதுலேயும் போகக்கூடாது. கண் அவ்வளோதான். நம்ம எவ்வளோ நேரம் படிக்கிறோன்ட்டு இல்லை, நம்ம க எப்படி அது எஃபெக்ட் போட்டு படிக்கிறது தான்.
எப்படி படிக்கணும்?
எக்ஸ்ட்ரா நம்ம மிஸ்ஸே இப்போ கொடுக்கலனாலும் நம்ம எக்ஸ்ட்ரா போட்டு எழுதணும். அந்த மாதிரிலாம் நான் மேக்ஸ்லலாம் பண்ணியிருக்கேன்.
டியூஷன் போகல.
டியூஷன்லாம் நான் போகிறது போகல. ஸ்கூல் ஸ்கூல் கோச்சிங் தான் ஸ்கூல் கோச்சிங் தான் பெஸ்ட்டு. நாங்கள் டீச்சர்ஸ் எல்லோரும் நல்ல நல்ல கோச்சிங்,
நல்லா.
நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க, கோஆப்ரேட் பண்ணுவாங்க.
நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க.